என்னக்கா வாழ்க்கை ஒரே போரிங்கா இருக்கு.
ஏண்டி இப்படி பேசுற?
இங்க பாருக்கா.
புள்ள பூச்சிய பட்டாம்பூச்சின்றானுங்க.
ஆமாடி, கட்டுன புருஷன் கூட கூட நம்மனால ஜோடி போட்டு போக முடியல. இது கண்டதுகளோட எப்படி தெரியுது பாரு. உலகமே கெட்டு போச்சுடி.
ஏண்டி யாருன்னு நினைச்சிட்டு இவ்வளவு தூரம் பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க? அருவாட்டை ஈத்துறீங்களா? ஆளுகளும் அவளுகளும் கூட பிறந்த வண்டி, அது கூட தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னத்துல என்ன தெரிய வச்சிருக்கீங்க நீங்க?
அக்கா கூட பிறந்தவனாக்கா, எங்க வந்து எப்படி மாட்டி விட்டுருக்க?
மோ போங்கம்மா.
கூட வர்றது அண்ணனா தம்பியா அப்பனா எதுவுமே தெரியாது, உடனே பேசிடுறது. இங்க இங்க பாருடி, ஊருக்கு உங்களை மாதிரி 4 பேர் இருக்கும்போது என்னை மாதிரி ஒருத்தர் இருக்கத்தானே செய்வா. நானுங்க போய் அமைதியா போய்கிட்டு இருக்கேன். இதே அடுத்த தெருவுக்கு போன வச்சுக்க, பாண்டியமான ஒருத்தி இருக்கா, உங்களை அப்படித்தான் பாத்துக்க. ஆளுகளும் அவளுகளும் செருப்பை கொண்டு அடிக்க.
அக்கா வாங்கக்கா போலாம், இதுகிட்ட பேசிக்கிட்டு.
சாரிக்கா தம்பி, சாரி தம்பி.
மோ போங்கம்மா, போய் வேலையை பாருங்க, போங்கம்மா.
சாரிண்ணா, உன்னாலதான் நான் வந்து மாட்டிக்கிட்டேன். வாக்கா.